இப்போ உங்களுக்கு அன்னை மதரை பற்றி ஒரு பாட்டு பாடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரந்தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே, வரந்தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, நதிகாய நேராமல் நீரூற்று தாயே. நன்னிலம் வாத்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே, வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே. என் வளமான தாயே பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே. ரசிப்போர்கள் செவி தேடி இசை மூட்டு தாயே, இசை பாட்டை என்றென்றும் இனிப்பாக்கு தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரந்தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே. புகழ் செல்வம் நலங்கல்வி குறைவின்றி வாழ, புவி மீது இறைஞானம் என என்று வாழ, பொன் குறையாமல் வாழ, அருளோடு பொருள் சேர்ந்து அறிவோடு ஞானம் தெளிவோடு தினம் காணும் நிலை வேண்டும் வேண்டும், அது திரளாக வேண்டும். பல நாடு பல வீடு பல தேசம் என்று உணராமல் வாழ்வோரை ஒன்றாக்கு தாயே, உறவோடு மகிழ்வோடு என்னை மாற்று தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரந்தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே.